நம்ம சண்முகத்துக்கு எந்த ஒரு விஷயம் தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சோமோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணத்தோட வாழ்க்கை இவ்வளோ வந்து மோசமாக போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்ணத்தோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது உண்மையிலேயே சண்முகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி ஆயிடுது. ஏன்னா நம்ம அன்னத்தை நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் முதல்ல தன்னோட மொத மகனுக்கு கொடுக்கணும்னு பார்த்தாங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு ஓடி போயிட்டான். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மகனை எப்படியோ கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதிலெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ அண்ணன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரம்யாவை லவ் பண்ண விஷயம் இது எல்லாமே தெரிஞ்சு இப்படி அண்ணனும் தம்பியமா சேர்ந்துக்கிட்டு இப்படி அண்ணத்தோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா க இது பண்ணிட்டியே, இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அவளை வந்து ஒரு தன்னந்தனியாக நிற்க வச்சுட்டியே கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் மனசுடைஞ்சு போய் பேச ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்து நம்ம கார்த்திக் எடுக்க போற முடிவுலையும் நம்ம அண்ணன் எடுக்க போற முடிவுலையும் தான் நம்ம சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருக்க போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொன்றும், அதாவது அண்ணன் இருந்துட்டு நீங்களும் ரம்யாவும் சேர்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு